இன்று பிறந்தநாள் விழா காணும் நமது குருஜி நண்பர் சோமசுந்தரம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடங்கிறது ஒரு கடல், நாமளாம் அதில் நீந்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அதில் பல விஷயங்கள் இருக்குது. அதை பாடல்களில் சுருக்கி நான் ஒரு ரெண்டு வரியில் ஒரு வரியில் தரேன். ஆனால் எல்லாம் பாடல்லேருந்து எடுக்கப்பட்ட குறிப்பு தான். நம்ம தொட்டிய பெரிய செம்மையா எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஐயா அன்னைக்கு பேசுனது ரொம்ப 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 சிறப்பாக இருந்தது. அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நானும் பல யூடியூப்பில் அவரை பார்த்துருக்கிறேன். அன்னையிலிருந்து இப்போ தான் நேரில் பார்க்குறேன். நீண்ட நாளைக்கு அப்புறம் ரொம்ப அருமையான பேச்சு யூடியூப்லாம் ஆச்சரியப்பட்டேன். இன்னைக்கு நேரில் பார்த்தனது இன்னும் ஆச்சரியமாக போச்சு. அவர் மாதிரி படிக்கிறதுக்கும் அவரை மாதிரி மனசில் வச்சுக்கிறதுக்கும் இன்னும் ரொம்ப பயிற்சி வேணும், முயற்சி வேணும். இருக்குதோ இல்லை எனக்கு தெரியல. நாங்களும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம், இன்னும் படிக்கணும். ஜோசியங்கிறது ஒரு சின்ன விஷயமே இல்லை. இப்போ ஒரு டாக்டர் பட்டம் படித்து பி எம்பிபிஎஸ்ன்னு போட்டுக்கலாம், எதை வேணாலும் பட்டப்படிப்பு போட்டுக்கலாம். இந்த ஜோசியத்தை மட்டும் போட முடியாது. தொழிலுக்காக வேணால் போட்டுக்கலாம், அவ்வளோதான். பட் நம்ம சுதந்திரம் வாங்கினது எப்போ? அப்புறம் ஆகஸ்ட் பதினைஞ்சு. அந்த கட்டம் தெரியுமா? நான் விளக்கத்தை சொல்கிறேன். அன்னைக்கு பூச நட்சத்திரம், ரிஷப லக்னம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. லக்னத்தில் ராகு, ரெண்டில் செவ்வாய், மூணாம் இடத்துல சுக்கிரன், சந்திரன், புதன், சூரியன், சனி எல்லாம். இதில் மூணாம் இடத்துல கடகத்தில், ஏழுல கேது, ஆறுல குரு. நம்ம இந்தியாவை யார் ஆண்டாலும் அவங்களுக்கு வம்சம் இருக்காது, வாழ்க்கை இருக்காது, விதவைதான். யாரு இனி நடந்தாலும் நடத்தினாலும் நம்ம நம்மளுடைய தலைமகனுக்கு வாழ்வு இல்லை. அவர்கள்தான் நம்மளை ஆட்சி செய்ய முடியும். நீங்கள் கட்டத்தை போட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கலாம், ஓகேவா? இது ஒரு வரி ரெண்டு வரியில ஜோசியம் இல்லை, இன்னும் அதில் நிறைய இருக்குது. நம்ம அப்புறம் மீட்டிங்கில் பேசிக்கலாம், சரிங்களா? இதை டெஸ்ட் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் வந்த ஆட்களை பாருங்க, இனி வரப்போகிற ஆட்களுக்கும் இப்படி தான் விதி. இதில் எதுவும் மாற்றம் இல்லை. அது நான் சொல்லலை, இன்னும் பல நூலில் இருக்குது. அடுத்தது நம்மளுக்கு லக்ன அதியோகம்னு தெரியும்.
லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல சுபகரகம் நின்னா அதியோகம், பிரபல யோகம், பெஸ்ட்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இதே ஆறு ஏழு எட்டை எடுத்து ஒரு லக்னத்துக்கு ஆறாம் ஆதி, ஏழாம் ஆதி, எட்டாம் ஆதி, இவங்களை இவங்க மூணு பேருமே சேர்ந்து மறைஞ்சு நிக் நின்றால் மனவாழ்வு இல்லை. அதில் ரெண்டாம் ஆதி கெட்டால் மன வாழ்க்கை அமையாது. நான் சொல்றது லக்னத்துக்கு ஆறு ஏழு எட்டுல சுபகரகம்னா யோகம். அதே லக்னா லக்னத்துக்கு ஆறு ஏழு எட்டு அதிபதிகள் சேர்ந்தாலோ பார்த்தாலோ கூடனாலோ அது தோஷம், மன வாழ்க்கை பிரச்சனை வரும். ரெண்டு வரியில ஜோசியம். ஓகே, மற்றது எல்லாத்தையும் விட்டுறலாம் கூட. மிதுனத்துல ரெண்டு பாவகரகம் இருந்து ரெண்டு பாவர் தொடர்பு இருந்தால் கவனமாக பார்த்து பதில் சொல்லணும். சூரியன் செவ்வாய் ரெண்டுல, அதாவது மிதுனத்துல இருந்தாலும் பார்த்தாலும், குரு சுக்கிரன் இருந்தாலும் செவ்வாய் சனி இருந்தாலும், இந்த மாதிரி ஜென்ம சத்துருக்கள், நைசர்கிய பாவர்கள் எது இருந்தாலும் மிதுனத்துல இருந்தால் கவனம். அதே மாதிரி ஏழுல அந்த அசுரகுரு தேவகுரு சேர்க்கை செவ்வாய்க்கு கேந்திரம் பெற்றால் ரத்து வரும். அதுக்கு அடுத்தது காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரம்னு இருக்குல்ல, அதுல என்ன பண்ணக்கூடாது? சாந்தி முகூர்த்த நாள் குறிச்சு கொடுக்கக்கூடாது. கேட்ட நட்சத்திரத்திலையும் குறிச்சு கொடுக்கக்கூடாது. இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கணும். சுக்கிரனுக்கு ஏழுல சனி செவ்வாய் இருந்தால் தாரதோஷம். சுக்கிரனுக்கு ஏழில் சனி செவ்வாய் சேர்ந்தால் தாரதோஷம். இன்னொரு சிறப்பான விதி, லக்னாதிபதி திரிகோணத்தில் நின்று வளர்பிறை சந்திரன் ஏழில் நிற்க ரெண்டு தாரம். லக்னாதிபதி திருக்கோண திரிகோணத்தில் நின்று வளர்பிறை சந்திரன் ஏழில் நிற்க இரு தாரம். தேய்பிறை சந்திரனாக இருந்தா இல்லை. இதை நம்ம அருணாச்சல ஐயா சொன்னது, புரியுதுங்களா? இதெல்லாம் பழைய நோட்ல இருந்து காப்பி பண்ணி எடுத்துட்டு வந்தோம், புரியுதுங்களா? அடுத்தது ஏழுல சனி சந்திரன் இருக்கிற ஒரு பாடல் இருக்கு. ஏழுல சனி சந்திரன் இருந்தா கிழவனுக்கு மாலையிடுவாள்னு புலிப்பாணி பாடல் ஒன்று. சனி சந்திரன், அதான் சாரி சாரி அதாவது ஏழுல சந்திரனும் சுக்கிரனும் இருந்தால் கிழவனுக்கு மாலையிடுவாள். அப்படி இல்லை அந்த பாடல். சனி சாரம் இருந்தாலும் சனி சேர்க்கை இருந்தால்தான் அந்த மாதிரி அர்த்தம். எடுத்ததும் சந்திரன் சுக்கிரன் ஏழுல இருந்தால் எல்லாத்துக்கும் அந்த பாடல் பாடிடாதீங்க. துணை விதிகள், ஐயா சொன்ன துணை விதிகள் நிறையா இருக்குது. நான் ரெண்டு வரியில சொன்னேன்னு நினச்சிக்க வேணாம். துணை விதிகள் நிறையா இருக்குது. அது நம்ம கூட்டத்தில் டவுட் இருந்தால் பேசிக்கலாம். அதுக்கு அடுத்தது கும்பலக்கணம் சிம்ம லக்கணம், கும்பராசி சிம்ம ராசி இணைக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அது உண்மை.
ஏன் அதை உண்மைன்னு சொல்கிறாங்கன்னாக்க, ஏழாம் மாதி மூணுல உச்சம் பெறுவது தான் அது தோஷம். ஏழாம் மாதி மூணாம் இடம் வீரியஸ்தானத்தில் உச்சம் அடைஞ்சா கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு வரும், பிரிவு பிரச்சனை வரும், சந்தி சிரிக்கும், உடல் ரீதியாக மாறுபாடுகளும் புத்திர தோஷத்தையும் ஏற்படுத்திடும். ஆகவே சிம்ம லக்கணம் சிம்ம சிம்ம லக்கணம் கும்பம், கும்பம் சிம்மம், கும்பராசி சிம்மராசி இணைக்கிறத கவனமாக இருங்க, இணைங்க. அதுக்கு அடுத்தது டைம் ஆயிடுச்சா? என்னைக்கு ஒரு ஜாதகத்தில் ஏழாம் மதி ஏழாம் மதி கெட்டு பதினொன்றாம் மதி வழுக்கக்கூடாது. துலா லக்கணமாக இருந்து நாலில் செவ்வாய் ராகு இருக்கக்கூடாது, கலசர தோஷம். கடன் தீரணும் கடன் தீரணும்னு போய் நாமக்கல் சிவன் கோயிலில் போய் உட்கார்ந்தா கடன் தீராது. புரியுதா? நாமக்கல் கோவிலில் யாகம் வளர்த்துனாங்களாமே பார்த்து. செவ்வாய்க்கிழமை குளிகை காலத்தில் கடன் தீர்க்கணும், டெபாசிட் பேங்கில் செய்யணும். இதை செஞ்சால் கடன் தீரும். உழைக்காம போய் யாகம் பண்ணனா மட்டும் கடன் தீராது. உச்சனை உச்சன் பார்க்கக்கூடிய ஜாதகத்துக்கு அறிவு ஆற்றல் திறமை உண்டு. உச்சனை உச்சன் பார்த்தால் அறிவு ஆற்றல் திறமை உண்டு, ஆனால் செல்வாக்கு குறைஞ்சு போயிடும். நீச்சனை நீச்சன் பார்த்தால் விசித்திர ராஜயோகம், நினைத்ததை முடிக்க வல்லான். நீச்சனே தனவானாகில் நிதி பொருள் தனம் நிறைய உண்டு. இந்த உச்ச கிரகத்துக்கும் நீச்ச கிரகத்துக்கும் வித்தியாசம் இது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. உச்சனை உச்சன் பார்த்தால் அறிவு ஆற்றல் திறமை உண்டு, ஆனால் செல்வாக்கு போயிடும், வசதி வாய்ப்பு போயிடுமா. நீச்சனை நீச்சன் பார்த்தால் விசித்திர ராஜயோகம், நினைத்ததை முடிக்க வல்லான். அதே நீச்ச கிரகமே தனவானாகில் நிதி பொருள் தனம் நிறைய உண்டு. நீச்ச கிரகம் நீச்ச கிரகம் பார்த்து பதில் சொல்லணும். அதுக்கு அடுத்தது கடகராசி கடக லக்னத்துல பிறந்தவங்க என்னைக்குமே இளமை காலத்துல ரொம்ப முரட்டு சுபாவமா இருந்து பிறகு அனைவருக்கும் புத்தி சொல்லும் பெரிய நியாயஸ்தனாக வருவார். ஞாபகம் இருக்கா? கடக லக்னம் கடக ராசியில் பிறந்து இளமை காலத்துல முரட்டு சுபாவமாக வந்து பிறகு அனைவருக்கும் புத்தி சொல்லி மிக பெரிய பேறு பெறுவார். இது நடந்திருக்கு. யாரு ஜாதகம்? கும்பகோணத்தை கும்பகோணத்தை ஐயா ஜாதகத்தில் இளமையில பெரிய சொன்னார், பெரிய ரவுடி. சாரி, அதை சொல்லக்கூடாது, அப்படி அப்படி வச்சு அதாவது முரட்டு சுபாவமாக இருந்து துணிச்சலாக எல்லா வேலையும் செய்வார். பின்னாடி அப்படியே மாறி நமக்கு எல்லாத்துக்கும் ஆசானாக குருவாக மிகப்பெரிய தகுதியோடு இருந்தவர் கடகராசி கடகராசி, மிகப்பெரிய சிறப்பு.
இதெல்லாம் அவரே. நாங்களாம் சித்தர்களை பார்த்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கிறோம், போகர், புலிப்பாணி, அவரு இவருன்னு. நாங்கள் பார்த்த சித்தர் அவர் தான். அது எங்களுக்கு கிடைச்ச பூர்வ புண்ணியம். எங்களுக்கு ஏதோ ஒரு யோகம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவரோட சேர்ந்து பழகி அதை முழுமையாக இழுத்தவர் ஐயா. அவருடைய முழு, அதாவது நாங்களாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம், முழுசாக பயன்படுத்தி அவருக்கு முழு ஆசீர்வாதம் கொடுத்தவருக்கு நம்ம ஐயா தான். அதை அவர் நாங்கள் பார்த்ததே எவ்வளோ புண்ணியம். அவர் கூட இருந்து பழகி அவருடைய அறிவு, ஆற்றல், திறமையெல்லாம் வளர்த்தனவருக்கு இன்னும் எவ்வளோ புண்ணியம் இருந்திருக்கணும் பாருங்க. நம்மளாம் இந்த மீட்டிங் வரணும்னா நமக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் தான் இந்த மீட்டிங்லேயே அட்டன் பண்ண முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராலையும் இந்த மீட்டிங்கில் வந்து யாரு யாருக்கும் அந்த அம்சம் கிடையாது. அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், லக்னாதிபதி இதெல்லாம் வலுத்திருந்தால் தான் இந்த இந்த இடத்துல வந்து உட்காந்து ஐயா மாதிரியான சித்தர்களுடைய பேச்செல்லாம் நம்மளால கேட்க முடியும். இன்னைக்கு நம்ம பெரியசாமி ஐயா வந்தது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாங்கள் பள்ளிப்பாளையம் மீட்டிங்கில் கும்பகோணத்தார் ஐயா குரு ராமசுப்பையா, முத்து ராம முத்து ராமசாமி, முகமது இஸ்மாயில், இன்னும் யார் யார் காமராஜ் காமராஜ் ரத்தனம், இவங்கெல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் செஞ்ச புண்ணியம். நாங்கள் அந்த பள்ளிப்பாளையம் மீட்டிங்கில் போய் இவங்கெல்லாம் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி பேசினது, அவங்களோட பழகுனது, இது எல்லாமே. அதே மாதிரி முத்தூரார் ஒரு சமயம் ஒரு ஜாதக கட்டத்தை ஜாதக கட்டத்தை சொல்லி என்கிட்ட கொடுத்தாரு. இன்னும் ஞா இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. கன்னி லக்கணம், நாலில் சனி, ஏழில் செவ்வாய், மற்ற கிரகமெல்லாம் இருக்குது. லக்னத்தை யார் பார்க்குறாங்கன்னு கேட்டார் என்கிட்ட. கன்னி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னி லக்கணம், நாலில் சனி, ஏழில் செவ்வாய். லக்னத்தை யார் பார்க்குறாங்க? செவ்வாய் சனி ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அப்போது நான் சொல்கிறது நான் படிக்கிற காலத்தில் செவ்வாய் சனி ரெண்டு பேரும் பார்க்குறாங்க ஐயான்னு சொன்னேன். உனக்கு ஜோசியம் வரும்ன்றார். அவ்வளோதான் சொன்னேன், ஒரே வார்த்தை, அவ்வளோதான். செவ்வாய் சனி ரெண்டும் பார்க்குறாங்க. எல்லாரும் பார்க்குறது சனி பத்து பார்வையில் பார்ப்பார், செவ்வாய் இது மாதிரி இப்படியெல்லாம் சொல்லும், ரெண்டும் சேர்ந்து பார்க்கும், அப்போ வரும்னாரு. இப்படி ஏதோ நான் செஞ்ச பூர்வ புண்ணியம் அங்கே போய் இருந்து அவங்கெல்லாம் பார்க்குற மாதிரி ஆச்சு. நான் இன்றைக்கி ரெண்டு வரியில சொல்லியிருக்கிறேன், இதை நீங்கள் பாருங்கள், எழுதி வச்சிங்க. டவுட் இருந்தால் மாதம் மீட்டிங்கில். நன்றி, வணக்கம்.
என் பேர் முருகராஜன், சேலம்.